என் பெயர் ஸ்ரீ வித்யா. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறளை படி, படித்தபடியே நட. அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே, தமிழே, தாயுள்ளமே, அன்பு கூட்டி அக்கறை காட்டும் ஆசிரிய பெருமக்களே, இன்று சின்னஞ்சிறு மொட்டாய் நாளை ஆலமரத்து வித்தாய் இந்தியாவின் சொத்தாய் உருவெடுக்க காத்திருக்கும் நம் பள்ளி மாணவர்களே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. இரண்டு அடிக்குள் இரண்டு அடிக்குள் சரவடியை வைத்து கையில் எடுத்தால் அதை படித்தால் தலையில் அடித்தால் போல் இருக்கும் ஒரு நூல் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது வைரமணிகளை கொண்டு உலக அளவில் அதிக மொழிகளால் மொழிபெயர்க்கப்பட்டு பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்திரவேதம், தெய்வநூல், உலக பொதுமறை என்று பல மொழிகள் பல பெயர்களால் போற்றப்படுகின்ற திருக்குறளை பற்றித்தான் பேச வந்துள்ளேன். தெய்வத்தால் ஆகாதெனினும் உன் முயற்சியினால், அதன் பயிற்சியினால், உன் மெய்யாக மெய் வருத்தி உழைத்தால் அந்த முயற்சி உன் மெய் வருத்த கூலி தரும். இந்த உலகத்தில் உள்ளவைகள் அனைத்தும் மொத்தமாய் அழிந்து போய்விட்டாலும் திருக்குறள் மட்டும் இருந்துவிட்டால் போதும், அனைத்தையும் புதுப்பித்து விடலாம் என்கின்றனர் சான்றோர்கள். இரண்டு அடிக்குள் இவ்வளவு கருத்துக்களை கூற முடியுமா என கேட்டால் ஆம் என்கிறார் வள்ளுவர். அதைத்தான் ஔவையாரும் அணுவை பிளந்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்றே தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறார். இதை விட ஒரு படி மேலே போய் திரு வள்ளுவனை பெற்றதால் தான் பெற்றதே புகழ் வையகமே என்று வள்ளுவனை பெற்றதால் தான் இந்த வையகத்திற்கே பெருமை என்கிறார் பாரதிதாசன். ஒருவன் தனக்கு செய்த தீங்கிற்கு தண்டனை அளிப்பதற்கு உரிய சிறந்த வழி தனக்கு தீங்கு செய்தவர்கள் தனக்கு தீங்கு செய்தவர்கள் வெட்கப்படுமாறு அவர்களுக்கு நன்மையை தரும் செயல்களை செய்து தான் செய்த நன்மையினையும் அவர்கள் செய்த தீங்கினையும் மறந்து விடுவதே ஆகும் என்று இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று பழிவாங்கும் எண்ணத்திற்கு கடிவாளம் போட்டது திருக்குறள். திருக்குறள் கிடைத்தது வரமாக அதை பயன்படுத்துவோம் முறையாக, வாழ்க்கையை நடத்துவோம் சரியாக, பரிஸ் பெருமைகள் பெறுவோம் பெரிதாக. வணங்கி முடிப்பது தமிழின் அறம், வணங்குவது என் இரு கரம். விடைபெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி, வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி.
தித்திக்கும் தென்தமிழ் திக்கெங்கும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கம். தமிழே என் பேச்சு, அதுவே என் மூச்சு. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள். உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று வகைகளை மூன்று வகைகள் கொண்டது. திருக்குறள் ஒன்பது இயல்களையும் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் கொண்டது. திருக்குறள் அதிகாரத்திற்கு பத்து பாடல்கள் என ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாகங்கள் உள்ளது. பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறள்.
முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல் என்று பல பால் உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, தமிழ் முறை, உலக பொதுமறை என்று திருக்குறளை அழைப்பர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர ஒளி எல்லா எழுத்துக்கும் முதலாகும் ஆதி பகவன் உலகுக்கெல்லாம் முதலாவான். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் அற்றால் தோளா அரியனே. கற்றதன் பயனென்ன தூய அறிஞனது நல்லடி திருவடியை வணங்காவிட்டால். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடுமையில்லை. விருப்பு வெறுப்பு இல்லாதவரை நினைத்தவருக்கு என்றும் துன்பமில்லை. உலக மக்களுக்கு படைக்கப்பட்ட திருக்குறளை கற்போம், கற்றபடி நிற்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெ என் பெயர் ஆசகி தேவசேனா. நான் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறேன். தொண்டில் சிறந்து, தூய்மையில் உயர்ந்து, பண்பில் மலர்ந்து, பாசத்தில் சிறந்து விளங்கும் பள்ளி முதல்வர் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, என்னுடன் போட்டியிட்டு பேச வந்திருக்கும் நன்மணியாம் கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு முத்தமிழும் அறிவியல் தமிழும். முத்தமிழ் என்பது இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அறிவியல் தமிழ் என்பது தமிழ் மொழியின் தமிழ் மொழியின் கருத்துக்களை பரப்பும் ஓர் முயற்சியாகும். இது தமிழ் மொழியின் அறிவியலை கல்வி மேம்படுத்துவதற்கும் அறிவியலை எளிதில் புரிய வைப்பதற்கும் பயன்படுகிறது. முத்தமிழ் மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இயற்தமிழ் எழுத்து பேச்சு வடிவில் உள்ள தமிழ்மொழி. இசைத்தமிழ் பாடல்கள், இசைகள் வடிவங்களில் உள்ள தமிழ்மொழி. நாடகத்தமிழ் நாடகங்கள், கூத்துக்களின் மூலம் வெளிப்படுத்தும் தமிழ். அறிவியல் தமிழ் அறிவியல் கருத்துக்களை தமிழில் விளக்குவதற்கும் அறிவியலை சொற்களை உருவாக்குவதற்கும் அறிவியல் நூல்களை தமிழில் பெயர் பெயர் மொழிபெயர்ப்பதற்கும் அறிவியல் தொடர்பான கட்டுரைகள், புத்தகங்களை எழுதுவதற்கும் அறிவியல் சொற் செய்திகளை தமிழில் கொண்டு சேர்ப்பதற்கும் அறிவியல் கல்வியை தமிழில் கற்பிப்பதற்கும் அறிவியல் ஆய்வுகளில் தமிழை மேற்கொள்வதற்கும் முத்தமிழும் அறிவியல் தமிழும் உதவுகிறது. முத்தமிழ் என்பது தமிழ் மொழியின் மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. நன்றி, வணக்கம்.
ஆதிமொழி அன்னை மொழி என்றும் இளமை குன்றா மொழி என்னும் என்னுள் நிறைந்த மொழி. உயிர் எழுத்துக்கள் என் உயிருடன் உறவாட மெய் எழுத்துக்கள் மெய் சிலிர்த்த மொழி. அன்னை போதிக்கும் அருமை மொழி, துன்பம் போக்கும் துடிப்பு மொழி, நன்மை விளக்கும் நற்செம்மொழி, எண்ணமெல்லாம் நினை நிறைந்த மொழி, உயிருடன் கலந்த தாய்மொழி. கம்பன் என்றொரு கவிஞனும் கர்ஜித்த பாரதி என்னும் புலவனும் தமிழ் என் உயிர் என்ற பாரதிதாசனும் கண்ணதாசன் என்னும் கவியரசனும் எப்பொழுதும் கவி பாடி களித்த மொழி. அகத்தியின் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்திரன் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்று கல் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் நம் தாய் மொழி. சிந்தை நிறைந்த மொழி, பார் போற்றும் செம்மொழி. உன் செழுமையைக் கண்டு வியக்கிறேன். பேரன்போடு உன்னை உச்சி முகர்கிறேன், உள்ளூர உணர்கிறேன். ஆகவே தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று முடிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நான் இப்போது எடுத்துக்கொண்ட தலைப்பு தாய்மொழி கவிதை. எனது பெயர் காவியா. ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். எங்கள் மொழி நல்ல மொழி, அன்னை சொல்லி தந்த மொழி, தாலாட்டில் கேட்ட மொழி, பாட்டில் கதை சொன்ன மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி, அன்பை போதிக்கும் அருமை மொழி, துன்பம் போக்கும் துடிப்பு மொழி, நன்மை விளைக்கும் நற்செம்மொழி, உயிருடன் கலந்த மொழி, என்றும் இளமை மாறா மொழி, அழியா வரம் பெற்ற மொழி, அதுவே எங்கள் தாய்மொழி. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோபிகா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று கவிதை பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தன்னலமில்லா தமிழ்மொழி உமிழ்நீரில் தெரிந்தது பழமொழியே. எங்கள் தம் எங்கள் மொழி நல்ல மொழி. அன்னை சொல்லி தந்த மொழி, தாலாட்டில் கேட்ட மொழி, பாட்டி கதை சொன்ன மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி எங்கள் தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தன்சிகா. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற கவிதை. உலகில் உன்னதம் ஓங்கிட வாழும் மொழி, பல நூறு இன்பங்களை செய்கின்ற அன்னை மொழி, முச்சங்கம் வளர்த்த முத்தான மூத்த மொழி, அச்சமில்லாத அவனியை ஆளுகின்ற அழகு மொழி, கற்கண்டு சொற்கண்ட கனிச்சாற்று இனிய மொழி, கற்றோரும் மற்றோரும் களிப்பிடும் கன்னிமொழி, அமுதமென அறிந்திடும் அவனியின் அழகு மொழி, அழிவில்லாத அருமை மொழி எம்மொழி செம்மொழி. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஸ்மிதா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழே தரணியின் மூத்த மகளே. அகிலமெல்லாம் அரசாளும் ஆதி மொழிகளுக்கு அன்னையாய் திகழ்வது எம்மொழி செம்மொழி செந்தமிழ் மொழி. காற்றின் கீதத்தையும் கவிதை சொரூபத்தையும் தன்னகத்தே கொண்டு தரணியில் பெருமை சொல்ல வந்த ஒரு வீரமொழி நம் நம் தமிழ் மொழி, தாய்மொழி. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜஸ்ரீ. தலைமகளே தமிழே கவிதை. தலைமகளே தமிழே, தலைமகளே தலைமகளே, தமிழ்மொழியின் தலைமகளே, உயிரின் உறவே தமிழே நீயே, உலகத்தின் ஒளி விளக்கே, நாவினுக்கே நீயே வந்த நான்மறையின் பொருளாய் நின்றாய். காலங்கள் கடந்தாலும் காதல் மொழியாய் என்றும் வாழ்ந்தாய். பாட்டினிலே நீயே உயிராய், பண்பாட்டில் நீயே வேராய், கூட்டத்தில் நீயே குரலாய், குமாரியில் நீயே பேராய். உன் சீரில் வளர்ந்ததே என் அறிவு, உன் தே உன் தேடலில் நிறைந்ததே என் அறிவு, உன் புகழே என் பே மூச்சு, உன் வாழ்வே என் பேச்சு. சங்கமாய் வளர்ந்தவளே, சரித்திரம் படைத்தவளே, தலைமுறைகள் கடந்தாலும் தலை சிறந்தவளே. நன்றி, வணக்கம்.